ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக மனிதனை கடித்த கதைம்பாங்கல்ல, அந்த மாதிரி பாஜக இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவ்வளோ நாள் இஸ்லாமியர்களிடம் வம்பிழுத்தாங்க, கிறிஸ்தவர்களிடம் வம்பிழுத்தார்கள். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்ச கதையா இப்போ சீக்கியர்களினுடைய தலைப்பாகையின் மீது கை வைத்திருக்கிறது பாஜக. இனி பாஜகவை ராமராலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா வட இந்தியா அப்படி தகித்து கொண்டிருக்கிறது. சரி, இவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறதே, modi என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா, modi மிக்சர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். ஆமாம், இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். வட இந்தியா பெரும் அளவில் இன்றைக்கு தகித்து கொண்டிருக்கிறது. காரணம், இந்த இஸ்லாமியர்களிடம் போய் வம்பிழுத்த மாதிரி இப்போ சீக்கியர்களிடம் வம்பிழுக்க தொடங்கிவிட்டது பாஜக. அதனுடைய எதிர்வினை ரொம்ப பயங்கரமாக இருக்கும். என்ன நடக்கும் என்பதை வீடியோவில் சொல்கிறேன். எங்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை, அதுவும் போலீஸ் ஆஃபீஸர் தலையிலேயே கை வச்சிருக்காங்க பாஜக. வீடியோ ஆதாரங்களோட எல்லாவற்றையும் உங்களுக்கு காட்டுகிறேன். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. இன்னமும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் பரிந்துரையுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய நண்பர்கள், சொந்தங்கள் இருந்தால் கீழே கமெண்ட்டில் எனக்கு அதை போடுங்க. மகிழ்ச்சி. நம்ம இப்போது வீடியோவுக்குள்ளே போகலாம். மேற்கு வங்க மாநிலத்தில் வாங்க இந்த சிக்கல். இப்போ இந்தியா கூட்டணியை எப்படியாவது சிதறடிக்க வேண்டும் அப்படின்னு பாஜக கங்கணம் கட்டிட்டு இருக்கிறது நமக்கு தெரியும். இப்போ மேற்கு வங்க மாநிலத்தில் ஒரு பெரிய சிக்கல் போயிட்டுருக்குது. என்ன சிக்கல்னா, சந்தோஷ் ஹாலி அப்படிங்கிற ஒரு இடம். அந்த இடத்துல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அங்கே போய் என்ன பண்ணிட்டாங்க, பெண்களிடம் வந்து கண்ணிய குறைவாக நடந்து விட்டார்கள், பெண்களை பாலியல் ரீதியாக பயங்கரமாக தொல்லை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை அங்கே வெடித்து விட்டது. இப்போ இதுலேயும் நம்ம அதை சொன்னால் அது வேறு மாதிரி போகும். யாரா அப்படின்னு போய் பார்த்தா அங்கே ஒருத்தர் வராரு. நீங்கள் ஷேக் ஷாஜகான் அப்படிங்கிற ஒருத்தர் மீது இவங்க குற்றம் சாட்டுறாங்க. சரியா, ஷேக் ஷாஜகான் அப்படிங்கிற ஒருத்தர் மீது பாஜக குற்றம் சாட்டுகிறது. இவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்களை வந்து பாலியல் ரீதியாக தொல்லை பண்ணாருன்னு சொல்லி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு அந்த பாஜகவுடைய கால்குலேஷன். ரைட் இருக்கட்டும். இப்போ எந்த மாநிலத்தில் எந்த பெண்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களோடு நிற்பதில் தமிழ் கேள்விக்கு எப்பொழுதும் வந்து தயக்கம் இருந்ததில்லை. முதல் வந்து என்ன சொல்கிறது, முதல் குரல் அல்லது முதல் சண்டை அப்படிங்கிறது தமிழ் கேள்வி தான் போடும் அந்த விஷயத்தில். அந்த மாதிரி இந்த விஷயத்துலையும் சந்தோஷ் காலியில் பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பது குறித்து விருப்பு வெறுப்பின்றி ஆய்வுக்கு உட்படுத்தி அதில் யார் தவறு செய்திருந்தாலும் மிக கடுமையான தண்டனைகள் அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு விழுக்காடு மாற்றுக்கருத்து இல்லை. இப்போ பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, பாஜக இதை பயன்படுத்தி ஒரு அரசியல் செய்யுது. என்ன அரசியல் அப்படின்னா, சந்தோஷ் காலியில் போய் பாஜக ஒரு பெரிய போராட்டம் அது இதுன்னு கிளம்பி போய் தேசிய மகளிர் ஆணையம் அங்கே போய் ஆய்வு நடத்தி, தேசிய மகளிர் ஆணையம் என்ன செய்கிறாங்க, குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைலாம் அனுப்புகிறாங்க. ஊடகங்கள் எப்படி செய்தி வெளியிடுகின்றன என்றால், மேற்கு வங்கத்தில் ஆட்சியை கலைக்க வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த செய்தியை வெளியிடுறாங்க. இப்போ நமக்கு ஒரு கேள்வி என்னன்னா, எந்த இடத்தில் பெண்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்துல போய் ஃபைட் பண்ண வேண்டியது நீங்கள் பார்க்குற உங்களுக்கு எனக்கு எல்லாருடைய கடமை. இதில் அதிமுக திமுக பாஜகலாம் வேண்டாம், அப்படி வச்சுப்போம். ஆனால் மணிப்பூரில் இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட பொழுது தேசிய மகளிர் ஆணையம் அங்கே சென்றதா? சென்றால் என்ன அறிக்கை கொடுத்தார்கள்? அந்த அறிக்கையின் அடிப்படையில் மணிப்பூர் ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்று ஏதேனும் ஊடகங்கள் பேசியதா? தெரியல. இப்போ உத்தரகாண்ட் பற்றி எரிகிறதே, அதை பற்றி யாராவது வாய் திறந்தீங்களா? தெரியாது. பில்கிஸ் பானுவுக்காக இந்த தேசிய மகளிர் ஆணையம் வாய் திறந்ததா? தெரியாது. இப்படி எதுவுமே தெரியாது. இது எதுவுமே நடக்கலை, இது எதுவுமே ஒழுங்காக செய்யலை. ஆனால் மணிப்பூருக்கு பிரதமர் கடைசி வரைக்கும் போகலை, பாஜகக்காரன் ஒருத்தன் அதை பற்றி வாய் திறக்கலை. ஆனால் இன்னைக்கு மேற்கு வங்க மாநிலத்தில் போய் இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா திடீரென்று நீலிக்கண்ணீர் வடிக்கிறார்கள். அப்போது நீ வந்து அந்த பிரச்சனையை ஆதரிக்கிறியா? பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று பாதிக்கப்பட்டிருப்பதாக வரக்கூடிய செய்தியை நீ ஆதரிக்கிறானா? இல்லவே இல்லை. பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதற்காக குரல் கொடுப்பதற்கான தார்மீக உரிமையும் தகுதியும் பாஜகவுக்கு இல்லைன்னு சொல்கிறேன். அங்கே காங்கிரஸும் போராடுது, இடதுசாரிகள் போராடுகிறார்கள், பாஜகவுக்கு போராடுறதுக்கு உரிமை இல்லைங்கிறேன். சரி, இப்போ இது ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னா, இப்போ இந்த பிரச்சனையை கொண்டு வருவதன் மூலம் இதை தேசிய தேசிய அளவில் இதை விவாத பொருளாக்க வேண்டும். மமதா பானர்ஜியும் அடுத்து இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியில் எடுக்கணும். ஏன் எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இப்போ இப்படி ஒரு நெருக்கடியை பாஜக கொடுக்கின்ற பொழுது, இது ஒரு பெரிய செய்தியாக மாறுகின்ற பொழுது, இது ஒரு பெரிய போராட்டமாக மாறுகின்ற பொழுது, காங்கிரஸ் இடதுசாரிகள் இருவரும் அங்கே இன்னும் கடுமையாக யாரை எதிர்க்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுவாங்க? மமதா பானர்ஜியை எதிர் எதிர்க்க வேண்டிய இடத்திற்கு தள்ளப்படுவார்கள். அப்போ ஒரு இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது பாஜகவுடைய திட்டங்களில் ஒன்று. உள்ளபடியே பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பாஜக களத்தில் நிற்கவில்லை என்று நான் திருப்பி திருப்பி சொல்றேன். நான் திருப்பி சொல்றேன், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். ஆனால் பாஜக வடிப்பது நீலி கண்ணீர், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான கண்ணீர் இல்லை. எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ அங்கே பாஜக போராட்டம் நடத்துது, காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாஜக போராட்டம்னாலே கலவரம் கலவரம் வந்துடும், தெரியும் உங்கள் எல்லாருக்கும். அப்போ அந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு சிக்கல் எதுவும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அங்கே மாநில அரசு காவல்துறையை குவிக்கிறாங்க. அதில் ஒரு காவல்துறை அதிகாரி சீக்கியர், தலையில் அந்த டர்பன் வச்சிருப்பார். பாஜகக்காரங்க அவர் என்ன சொல்கிறாங்க, டர்பன் வைத்திருக்கக்கூடிய ஒரே காரணத்தினால், இப்போ நீங்கள் ஒரு புர்கா அணிந்த ஒரே காரணத்தினால அவங்கள வந்து நீ எப்படி போட்டு வரலாம் புர்கா அப்படிலாம் கேட்குறாங்கல்ல, பரதா போட்டிருப்பாங்கல்ல, ஹிஜாப் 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 அணிகிறாங்க இல்லையா இஸ்லாமியர்கள். கர்நாடகாவில் பார்த்தோம், ஹிஜாப் அணிந்து கொண்டு நீ நினைச்சக்கூடாது, கல்லூரிக்கு வரக்கூடாது, பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு ஒரு சின்ன குழந்தைய ஒரு சின்ன பொண்ணை சுற்றி நின்று தடிமாடு மாதிரி இருபது பயலுக சுற்றி நின்று என்ன செஞ்சான், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சத்தம் போட்டு அந்த பிள்ளைய வந்து ரேக்கிங் பண்ணானுங்க. ஆனால் அந்த தங்கை துணிச்சு எதிர்த்து நின்றாள். இப்படி தான் இருப்பா, என் சுண்டு வரல் சைஸுக்கு இருக்கும் அந்த பிள்ளை. ஆனால் ஃபைட் அப்படி போட்டுச்சு, பார்த்துருப்போம்.
இதே மாதிரி ஹிஜாப் அணிந்து விட்டு நீங்கள் எப்படி வந்து புர்கா போட்டுட்டு டியூட்டியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய தங்கை மருத்துவர், இரவு பணியில் இருந்த ஒரு மருத்துவரிடம், இஸ்லாமிய மருத்துவர்கிட்ட போய் ஒரு அயோக்கிய பையன் போய் பிரச்சனை பண்ணான் தமிழ்நாட்டில், நம்ம பார்த்தோம். ஆனால் அவன் உடனடியாக சட்ட நடவடிக்கை இங்கே எடுக்கப்பட்டுச்சு, நம்ம பார்த்தோம். இப்படி இந்தியா முழுவதும் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செய்தார்கள். குல்லா அணிந்திருந்த ஒரே காரணத்திற்காக ரயில்வே பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஒரு அயோக்கியன் மூன்று இஸ்லாமியர்களை சுட்டு கொன்னான், நம்ம பார்த்தோம் துப்பாக்கியால், இல்லையா? அப்போது இதெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு நாள் இந்த மண்ணில் இழைக்கப்பட்ட அநீதிகள். இதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு எல்லாரும் வேடிக்கை பார்த்தோம். பாய்க்கா, சரி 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 சரி, தமிழ்நாட்டில் சொல்ல, தமிழ்நாட்டில் எல்லாரும் குரல் கொடுத்தோம். நான் சொல்ல இந்திய அளவில். ஓ, கிறிஸ்தவர்களுக்கா, சரி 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 சரி. இப்போ எங்கே வந்துட்டான்? சீக்கியர்களுக்கு வந்துட்டான். இப்போ இந்த அதிகாரி இருக்கார்ல, எங்கே வந்தான்னா, இந்த அதிகாரி ஒரு சீக்கியர், டர்பன் வச்சிருக்கிறாரு. அவர் அந்த போராட்ட களத்தில் காவல்துறை பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு மூத்த அதிகாரி, காவல்துறை அதிகாரி. பாஜக காரனா அவரை பார்த்து என்ன சொல்கிறான், நீ ஒரு காலிஸ்தானிங்கிறான். காலிஸ்தானின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். காலிஸ்தான் தீவிரவாதிகள் என்று பாஜக ஒரு பிரிவினரை சொல்லுகிறது. யார் அவர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாப் அந்த சீக்கியர்கள் உள்ளடக்கிய பரவலாக வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கு இல்லையா, அங்கே காலிஸ்தான் என்று ஒரு தனி நாடு கேட்டு அவர்கள் போராடுகிறார்கள். அவங்களுடைய நோக்கம் தனி நாடு கோரிக்கை. அங்கே அதை இந்திய அரசு ஏற்காது. எந்த மாநிலமும் தமிழ்நாடு கேட்பதை இந்திய அரசு ஏற்காது. அப்போ அவங்கெல்லாம் வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகள் என்று பாஜக சொல்லுகிறது. அப்படி பல பேரை காலிஸ்தான் தீவிரவாதிகள்னு சொல்லி தான் நீங்கள் போராடக்கூடிய பஞ்சாப்பை சேர்ந்த விவசாயிகள், விவசாய தோழர்கள், விவசாய சகோதரர்கள், அவர்களையும் இவன் தீவிரவாதின்னா. நீங்கள் தமிழ்நாட்டில் மாநில உரிமைகளை கொஞ்சம் ஓங்கி பேசுனீங்கன்னா உங்களுக்கு தீவிரவாதி, பயங்கரவாதி, பிரிவினைவாதிம்பாங்க. இப்போ நிர்மலா சீதாராமனே சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகம் பிரிவினைவாத இயக்கம்ட்டார். ஏன்னா என் மாநிலத்துக்கு இவ்வளவு அப்படின்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி இப்போ அவனை தீவிரவாதி, பிரிவினைவாதிங்கிறாங்க. இவர் டர்பன் அணிந்திருந்த ஒரே காரணத்தினால் பாஜகக்காரங்களாம் சேர்ந்து அவர் என்ன சொல்கிறான், நீ ஒரு காலிஸ்தானி அப்படின்னு சொன்ன உடனே அவர் டென்ஷன் ஆகிறார். அவர் ஒரு வீடியோ பதிவேற்றிருக்கிறார். அந்த வீடியோ தான் இணையத்தில் வைரல். இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. modi மிக்சர் சாப்பிட்டுருக்கிறார். சினிமா பார்த்துட்டு சினிமாவுக்கு சினிமாவை எல்லோரும் பாருங்கள் அப்படின்னு ஒரு சினிமாவுக்கு வாழ்த்துறை சொல்லி கொண்டிருக்கிறார். அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த காவல்துறை அதிகாரி கொந்தளிச்சு பேசுகிறாரு. நீங்கள் அதை பாருங்கள், அது உங்களுக்கு எனக்கும் புரியலை, உங்களுக்கும் புரியாது. ஆனாலும் அந்த கோவத்தை, அந்த சீற்றத்தை மட்டும் நீங்கள் பார்த்துருங்க. அவர் என்ன சொன்னாருங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
मैंने टर्बन ना पहना होता आप मुझे बोलते खालिस्तानी। आप मैंने पुलिस बोला, पुलिस को बोलिए, आप मेरे रिलीजन पे नहीं बोल सकते। आपके रिलीजन पे नहीं बोल रहा मैं, आप मेरे रिलीजन पे नहीं बोल सकते। क्यों बोला खालिस्तानी? उन्होंने बोला अभी वीडियो में। नहीं, आपके रिलीजन पे कुछ बोला किसी ने? मेरे रिलीजन पे क्यों बोला? Nobody is making any comments on religion, only you are making.
मैंने पगड़ी पहना तो आप मुझे खालिस्तानी बोलेंगे क्योंकि मैंने पगड़ी पहना है? हैं? ये आप लोग की हिम्मत है? अगर कोई पुलिस वाला पगड़ी पहना है तो वो खालिस्तानी है। ये आप लोग की औकात, ये आप लोग बोल रहे हैं।
பார்த்துட்டீங்களா? அவர் என்ன கேட்குறாரு? இதுதான் நீங்கள் படித்த படிப்பா? இதான் உங்களுடைய நியாயமா? இதான் உங்கள் நேர்மையா? டர்பன் வைத்திருந்த ஒரே காரணத்திற்காக நீங்கள் வந்து என்ன வந்து காலிஸ்தானி என்று சொல்லலாமா? இது அநாகரிகம் இல்லையான்னு அவர் கொந்தளிக்கிறார். இப்போ அவர் கொந்தளித்ததோடு மட்டுமில்லாமல் அவரை டர்பன் வைத்திருந்த ஒரே காரணத்தினால் அவரை காலிஸ்தானி, தீவிரவாதி, பயங்கரவாதி என்று இழிவுபடுத்திய பாஜகவிற்கு எதிராக வட இந்தியாவில் சீக்கியர்கள் கொதித்தள தொடங்கியிருக்கிறார்கள். அங்கே பஞ்சாப் உள்ளிட்ட ஏற்கனவே விவசாயிகள் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளில் பெருவாரியான விவசாயிகள் சீக்கிய சகோதரர்கள். சீக்கியர்கள் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது, பயங்கர வீரம் நிறைந்தவர்கள், சுயமரியாதைக்காரர்கள், தன்மானம் மிக்கவர்கள். நம்ம இங்கே நிறைய அந்த சிங்கு ஜோக்கெல்லாம் பழைய முன்னாடி சர்தார்ஜி ஜோக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். நீங்கள் அபியும் நானும் படத்தில் வந்து அழகாக அதை காட்சிப்படுத்தியிருப்பார் அந்த இயக்குனர் ராதாமோகன். நான் ரொம்ப ரசித்தேன், பாராட்டுகள். அந்த அபியும் நானும் திரைப்படத்தில் பிரகாஷ்ராஜ் வந்து அப்பா, த்ரிஷா அவருடைய மகளாக நடித்திருப்பார். த்ரிஷாவை வந்து ஒரு ஒரு இளைஞனை காதலிப்பார் அந்த படத்தில். அந்த இளைஞன் வந்து ஒரு சீக்கியர். உடனே பிரகாஷ்ராஜ் வந்து அவர் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவார், தலைவாசல் விஜய்கிட்ட, டேய் என்னடா ஒரு சிங்க லவ் பண்ணிட்டாய மக அப்படின்னு சொன்ன உடனே ச தலைவாசல் விஜய் சொல்லுவார், டேய் சிங்குங்க நீ நினைக்கிற மாதிரி இல்லடா, நம்ம தான் நாங்கள் சர்தார்ஜி ஜோக் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறோம். சிங்கங்க லாரி ஓட்டுவாங்க, அல்லது தாபா வச்சுருப்பாங்க, அல்லது வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க, மிலிட்ரியில் இருப்பாங்க. நீ எவனாவது ஒரு சிங்கு சீக்கியர் தலப்பாயை கட்டிட்டு பிச்சை எடுத்த பார்த்துருக்கியாடான்னு அந்த படத்தில் கேட்பார். அதை வந்து சிங்கை பற்றி கேவலமாக வந்து இவங்க அந்த படத்தில் பேசுகிற மாதிரி வரும் டைலாக். அப்போ அந்த சீக்கியர் பொறுமையாக, நீங்கள் எங்களை பற்றி பேசினாலும் எனக்கு புரிஞ்சுது, எனக்கு தமிழ் புரியுது, இந்தா நான் ஒரு பத்து ரூபா தர்றேன், இங்கே ஃபுல்லாக சுற்று, எங்கேயாவது ஒரு சீக்கிய பிச்சைக்காரனை பார்த்தால் இதை போடுன்னு நான் சொன்னேன், இன்னி வரைக்கும் அந்த ரூபா என்கிட்ட பத்திரமா இருக்கு, நான் இது வரைக்கும் ஒரு சீக்கிய பிச்சைக்காரனை பார்த்ததில்லைன்னு சொல்லுவார். சீக்கியர்களை பற்றிய நம்முடைய பார்வை வேறு. ஆனால் சீக்கியர்கள் மிகப்பெரிய போராளிகள், இனமான மண் சார்ந்த சுயமரியாதை மிக்கவர்கள், இராணுவத்தில் அதிகமாக அவங்க தான் இருப்பாங்க, வீரர்கள். அதனால தான் டெல்லி அலறுது இன்னைக்கு. சீக்கியர்களுடைய பெருவாரியான அந்த விவசாயிகள் வந்து சீக்கியர்கள். அதனால் விவசாயிகள் போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாமல் modi திணறுகிறார். ரைட். இப்போ உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, சீக்கியர்களை காலிஸ்தானிகள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள். ஏன் தெரியுமா? விவசாயிகள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம் இந்தியா முழுவதும் எதிரொலிக்கிறது. பல இடங்களில் சமூக ஊடகங்கள் பேசலை, ஊடகங்கள் பேசலை. தமிழ்நாட்டில் இந்த நிமிடம் வரைக்கும் ஓரிரு ஊடகத்தை தவிர வேற எந்த ஊடகமும் இன்னும் அதை டிபேட்டுக்கு எடுக்கலை, பெரிய பேசுபொருள் ஆக்கலை. Tamil Kelvi தொடர்ந்து அதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஸோ எது சொல்கிறேன்னா, பட் சமூக வலைதளங்கள் மூலமாக இந்த போராட்டம் இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கிறது. அப்போது குறிப்பாக வட இந்தியாவில் இது பாஜகவிற்கு பெருத்த பின்னடைவையும் சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடும்.
அந்த கோபம். அப்போ அதில் பார்க்குறாங்க விவசாயிகளில் யார் அதிகமாக இருக்கா? சீக்கியர்கள். அப்போ சீக்கியர்களை வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகள்னு சொல்கிறது. அப்படி சொல்லித்தான் இப்போ இந்த காவல்துறை அதிகாரியை காலிஸ்தானி என்று சொல்லி அதற்கு மமதா பானர்ஜி தன்னுடைய கடுமையான கண்டனங்களை இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். ரைட்டா? சரி, இவ்வளோ பிரச்சனை நடக்குதா சார், இந்த நாட்டினுடைய பிரதமர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா அவர் ஜம்மு காஷ்மீரில் சில திட்டங்கள், ஏன்னா தேர்தல் வருதுல்ல, தேர்தல் வந்தால் வந்து ஏதாவது திட்டங்களை தொடங்கி வைக்கணும்ல. எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்க போயிட்டு அவர் வழக்கம் போல் சொல்கிறார், ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டி அது வந்து ஜம்மு காஷ்மீருக்கான ஜம்மு காஷ்மீருக்கான அந்த அதிகாரத்தை குறிக்கக்கூடியது. அந்த ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டியை பற்றி ஒரு திரைப்படம் இருக்கிறது, விரைவில் திரைக்கு வர இருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஒவ்வொரு தேர்தலை ஒட்டியும் பாஜக ஒரு திரைப்படத்தை கொடுக்கும். பாஜகவுடைய மெக்கானிசம் ரொம்ப பெருசு. இங்கே பல பேருக்கு அது புரியலை. நாங்கள் எவ்வளோ கத்தி பார்த்துட்டேன். இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து சொல்கிறேன், நான் எக்ஸ் ஒய்ன்னு சொல்ல, பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளினுடைய தலைமைகள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வச்சுட்டு இருக்கிற ஆயுதங்களை வச்சுட்டு அவங்களோட சண்டையே போட முடியாது. அவன் வேறையாக இருக்கிறான். அவனுடைய ஐடி டீம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அவனுடைய இணையதள அணி அவ்வளோ, அவனுடைய இணைய செயற்பாடு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. திரைப்படத்துறைக்குள்ளே அவங்க நுழைஞ்சிட்டாங்க தெரியுமா? நான் உங்களுக்கு ஒரு ஒரு ரகசியம் இன்றைக்கி வீடியோவில் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, குறித்து வச்சுக்கோங்க இந்த ரகசியத்தை. விரைவில் இங்கே இன்னொரு படம் எடுக்க போகிறாங்க. எப்படி பொன்னியின் செல்வன் வந்துச்சோ அந்த மாதிரி இதிகாசங்களை மையமாக வைத்து மிக பிரம்மாண்டமான ஒரு படம் தயாராக இருக்கிறது, பேன் இண்டியா படமாக. நம்ம ஊரில் ஒரு புளிச்சமாவு எழுத்தாளர் இருக்கார், உங்களுக்கு தெரியும். புளிச்சமாவு எழுத்தாளர்னா யாருன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ அந்த புளித்தமாவு எழுத்தாளர் தான் அந்த பணிகளையும் செய்ய இருக்கிறார். அதெல்லாம் எதுக்கு? பிரம்மாண்டமான அந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து படம் வழியாக மதவாத அரசியலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டுவான். இப்போ ஏற்கனவே என்ன செஞ்சான், காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி, இந்த திரைப்படங்கள்லாம் வந்துச்சு. இந்த மாதிரி த்ரீ செவன்ட்டி அப்படிங்கிற இந்த படத்தை வாழ்த்தி இது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், இது நல்லா தான் இருக்கும், நீங்கள்லாம் பாருங்கள் நல்லா அப்படிங்கிற மாதிரி வாழ்த்தி என்ன செய்கிறாரு பிரதமர்? திரைப்படங்களை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். ஒரு திரை விமர்சகர் செய்யக்கூடிய வேலையை தேசம் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நம்ம இதை எங்கொண்டு எங்கொண்டு போய் சொல்கிறது? சரி, அங்கே எய்ம்ஸ் எய்ம்ஸ்னு ஒன்று உங்களுக்கு ஒரு கேள்வி வரணுமே சார், அங்கே எய்ம்ஸை திறந்துட்டாங்க, இங்கே சார் எங்கே மதுரை மதுரை எய்ம்ஸ் என்ன சார் ஆச்சு? மதுரை எய்ம்ஸோடு சேர்த்து முடிவெடுக்கப்பட்ட எய்ம்ஸ் தான் அவையெல்லாம், இந்த ஆறும். ஆனால் மற்றவை மற்ற எய்ம்ஸ் எல்லாம் திறக்கப்பட்டு விட்டது, மதுரை எய்ம்ஸ் இன்னமும் திறக்கப்படவே இல்லை. தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, தமிழ்நாடு தமிழர்களை ஏமாற்றுகிறது இந்த ஒன்றிய பாஜக. இல்லைன்னா எய்ம்ஸ் வந்திருக்கணும்ல. ரெண்டரை வருஷத்தில் இவ்வளோ பெரிய திட்டங்களை கொடுத்து விட்டார் தமிழ்நாடு முதலமைச்சர். மிகப்பெரிய பிரம்மாண்ட நூலகம், கீழடியில் மிகப்பெரிய அருங்காட்சியகம், சென்னையில் மிகப்பெரிய மருத்துவமனை, எல்லா பணிகளும் முடிக்கப்பட்டு விட்டது. எல்லாம் முடிச்சு பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. நீங்கள் அஞ்சு வருஷம் ஆகியும் உங்களால் எய்ம்ஸை திறக்க முடியல. அங்கே போய் நீங்கள் த்ரீ செவன்ட்டி பாருங்கன்னு எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆக தமிழ்நாடும் பாஜகவை புறக்கணிக்க வேண்டும். இன்றைக்கு வட இந்தியா அதற்கு தயாராகிவிட்டது, சீக்கியர்கள் அதற்கு தயாராகிவிட்டார்கள், பெங்காலிகள் அதற்கு தயாராகிவிட்டார்கள், தமிழ்நாடும் அதற்கு தயாராக வேண்டும், ஒட்டுமொத்த இந்தியாவும் அதற்கு தயாராக வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.